முழுமையான வேளாண் தகவல் துறை அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸிற்கு வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். இந்த துறையில் நாம் பயிருக்கு மருந்து தெளிப்பது எப்படி என்பதை பார்ப்போம். பயிர்களுக்கு மருந்து தெளிப்பதில் ஏதேனும் முறை உள்ளதா? இந்த தலைப்பை பற்றி நாம் பேசலாமா? பயிர்களின் மீது தெளிப்பது என்பது சரியான முறையில் செய்தால் மட்டுமே எதிர்பார்த்த பலன்களும் பலனும் கிடைக்கும். இல்லையெனில் நாம் செய்யும் முதலீடுகள் அனைத்தும் வீணாகிவிடும். எனவே ஏன் தெளித்தல் ஒரு குறிப்பிட்ட முறையில் செய்யப்பட வேண்டும், அதற்கு என்ன காரணம் என்று சொல்கிறேன். முக்கியமாக ஒவ்வொரு நாளும் கூலி தொழிலாளர்கள் மீது மருந்து தெளிப்பதை நம்பி ஒப்படைக்கிறோம். தெளிப்பதற்காக தொழிலாளர்களும் தினமும் இதை செய்கிறார்கள். பயிரின் உயரம் அதிகமாக இருந்தால் அவர்கள் பம்பின் முனையை இப்படி பிடித்துக் கொள்கிறார்கள். இப்படி மருந்து தெளிக்கும் போது பயிரின் மேலே பயிரின் மேலே ஒரு படி அப்பா படி மேலே இப்படி தெளித்து கொண்டே இருப்பார். இது ஏற்புடையதல்ல. இதை ஏன் என்று சொல்கிறேன், ஏன் அப்படி என்று விரிவாக சொல்கிறேன். இலையின் இருபுறமும் துளைகள் உள்ளன. இலைகளின் மேல் மற்றும் கீழ் துளைகள் உள்ளன. ஆனால் இலையின் மேல் பகுதி பின்பக்கம் அதிக அடர்த்தியானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியன், மழை மற்றும் குளிர்ச்சியிலிருந்து பாதுகாக்க கடவுள் அதை உருவாக்கியதால் அது அடர்த்தியானது. இலையின் மேல் பகுதி அடர்த்தியானது. மேலும் அதில் மிக குறைவான துளைகள் உள்ளன. என்ன துளைகள் இருந்தாலும் அவை மிகச் சிறியவை. மேல் பகுதியில் உள்ள இருக்கும் இந்த இலைகளின் ஓட்டைகளில் நீர் விரட்டும் தன்மை அதிகம். உள்ளடுக்கும் அடர்த்தியான ஒன்றாகும். இலையின் மேற்பகுதி அடர்த்தியாக இருப்பதால் சூரிய ஒளி, மழை மற்றும் குளிர் ஆகியவற்றை செடி தாங்கும் வகையில் உள்ளது. இது மட்டுமின்றி இலைகளில் மிக குறைவான துளைகள் உள்ளன. என்ன துளைகள் இருந்தாலும் அவை மிகச் சிறியவை. அவற்றை ஏற்றுக்கொள்வதை விட அவற்றை மூழ்கடிக்கும் அறம் பெரியது. இலையின் கீழ்ப்பகுதி பற்றி தெரிந்து கொள்வோம். இலையின் கீழடுக்கு இது மிகவும் மென்மையானது. இலையின் கீழ்ப்பகுதி மிகவும் மென்மையானது. மேலே உள்ளதை விட கீழே நான்கு மடங்கு அதிக துளைகள் உள்ளன. இலையின் மேல் பகுதியை விட நான்கு மடங்கு அதிகமான துளைகள் இலையில் உள்ளன. இது மட்டுமின்றி இலையில் உள்ள ஓட்டையின் அளவு மேற்புறத்தை விட கீழே இரண்டு மடங்கு அதிகமாகும். அதனால்தான் இதை சொல்கிறேன். ஏன் ஒரு திசையில் தெளிக்க வேண்டும் என்பதை விளக்க வேண்டும். அதாவது கீழ்ப்பகுதியில் இலைகளின் நிலை மென்மையாக இருக்கும். இலை துளைகளை மேற்புறத்தை விட கீழே நான்கு மடங்கு பெரியதாக இருக்கும். மேலும் இலை துளைகளுக்கு மேலே இருப்பதை விட கீழே இரண்டு மடங்கு பெரியதாக இருக்கும். அதனால்தான் பயிருக்கு வரும் பூச்சிகள், சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அல்லது பாக்டீரியா போன்ற பூச்சிகள் தொடர்பான நுண்ணுயிரிகள் அனைத்தும் இலைகளின் கீழ்ப்பகுதியில் குடியேறுகின்றன. அவர்கள் ஏன் உட்காருகிறார்கள்? காரணம், இலையின் மேல் பகுதியை விட கீழ்ப்பகுதியின் நிலை மென்மையானது. இலைகளின் துளைகள் பெரியவை. மேலும் அவற்றை உறிஞ்சும் சக்தியும் அதிகம். மூழ்கும் சக்தியை விட உறிஞ்சும் சக்தி அதிகம். மென்மையாகவும் துளைகள் அதிகம் உள்ளதாலும் பயிருக்கு வரும் சாறு உறிஞ்சும் பூச்சிகள், பாக்டீரியா, பூஞ்சை, அஸ்வினி போன்றவை இலைகளுக்கு அடியில் குடியேறும். அங்கிருந்து சாறு உறிஞ்சும் வாழ்வை கழிக்கிறார்கள். எனவே இலைகளின் மேல் பகுதியில் சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அல்லது பூச்சிகள், பாக்டீரியா மற்றும் அசுவினி போன்றவை வாழாது. இப்போது தெளிக்கும் நேரத்தில் நாம் எதை இலக்காக கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இதன் பொருள் இலையின் கீழ்ப்பகுதியை குறிவைத்தது. நாம் கண்டிப்பாக பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். எந்த பயிராக இருந்தாலும் இப்படிதான் செய்ய வேண்டும். அதாவது பயிர்களின் மேல் தெளிக்கும் நேரத்தில் இந்த துளிகளை இலைகளின் மேல் பகுதியில் அல்ல, இலைகளின் கீழ் பகுதியில் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் இப்படி தெளிக்கும் போது செடி இப்படி இருக்கும். எனவே எங்கள் பம்பை நாற்பத்தி ஐந்து டிகிரி திசையில் பயிரை விட குறைந்த உயரத்தில் இலைகளின் கீழ்ப்பகுதியில் இப்படி தெளிப்பதன் மூலம் நாம் தெளிக்கும் மருந்து நேரடியாக இலைகளின் கீழ்ப்பகுதியை சென்றடைகிறது. அது சாறு உறிஞ்சும் பூச்சிகளாகவோ அல்லது பூச்சி சம்பந்தப்பட்ட பூச்சியாகவோ பாக்டீரியாகவோ இருக்கலாம். இது மட்டுமின்றி இரண்டு வகையான பூச்சிக்கொல்லிகளும் உள்ளன. ஒன்று தொடர்புரை பொருள் உராய்வு நடவடிக்கை மூலம் வேலை செய்பவர்களின் பொருள் பூச்சிக்கொல்லிகளில் தெளிக்கப்படும் போது அவர்கள் பூச்சியின் உடலை தொட்டவுடன் இறந்து விடுவார்கள். இது தொடர்பு நடவடிக்கை என்று அழைக்கப்படுகிறது. அத்தகைய செயலால் இறக்கும் கிருமிகளை நாம் தெளித்தவுடன் அவை இறந்துவிடும் என்று அவர்களின் உடல் உணர்த்துகிறது. இப்போது மற்றொரு முறையான பூச்சிக்கொல்லி. இது முறையான பூச்சிக்கொல்லி என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள், நாம் தெளிக்கும் நபர் செடியை உட்கொண்டாலோ விஷமாகி அதன் சாற்றை உறிஞ்சினாலோ அல்லது இலைகளை சாப்பிட்டாலோ இறந்து விடுவார். தாவரங்கள் உணவு எடுக்க விரும்பினால் இலைகளின் கீழ்ப்பகுதியில் அதிக துளைகள் உள்ளன. மேலும் அது மென்மையானது மென்மையானது. இந்த ஓட்டைகள் ஏற்கும் குணம் கொண்டது. தெளிப்பவர்கள் வயதாகாமல் பெறுகிறார்கள். இதன் காரணமாக வைரஸ் மட்டுமே தேவைப்படுகிறது. அப்போது அவற்றை உண்ணும் பூச்சிகள், சாறு உறிஞ்சும் பூச்சிகள், பழம் அழுகும் பூச்சிகள் என எதுவாக இருந்தாலும் சரி, இலை உண்ணும் பூச்சிகள் அல்லது பூச்சிகளின் காரணம் பாக்டீரியா, ஷிலேந்திரா எதுவாக இருந்தாலும் சரி. எனவே எந்த பயிராக இருந்தாலும் தெளிக்கும் போது தண்ணீர் தெளிக்கும் திசை, முனை, பொருள், செடி இப்படி இருந்தால் தண்ணீர் தெளிப்பானை நாற்பத்தி ஐந்து டிகிரியில் வைத்து தெளிப்பதன் மூலம் நாம் தெளிக்கும் மருந்துகள் உள்பகுதியை சென்றடையும். இலையின் அந்த வகையில் வீணாகாமல் குறைந்த அளவில் நாம் விரும்பும் அதே வேளையில் மருந்தை தெளிப்பது நல்ல பலனை தரும். அது அவ்வாறு இல்லையென்றால் ஒவ்வொரு நபரும் இதை செய்கிறார்கள். பார் வேலையாட்களிடம் ஒப்படைத்தாலோ பயிரை இப்படி தெளித்தாலோ காற்று மறுபக்கம் பறந்துவிடும். அது மட்டுமின்றி இலையில் விழுந்தால் இலைகளில் விழுவதால் இலையை உறிஞ்சாது. இலையின் மேல் பகுதி பெரியதாகவும் அதன் துளைகள் மிகவும் சிறியதாகவும் எண்ணிக்கையில் குறைவாகவும் இருக்கும். சிறிது நேரம் கழித்து சூரிய ஒளி மற்றும் காற்று காரணமாக ஆவியாகின்றன. எனவே இந்த வழியில் கடுமையான தீங்கு ஏற்படுகிறது. எனவே பெரும்பாலான விவசாயிகள் தாங்கள் விரும்பும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை விரும்புகின்றன. போட்ட பிறகும் நல்ல பலன் கிடைக்காமல் சண்டைக்கு செல்கின்றன. ஆனால் நீங்கள் செய்யும் தவறை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். எந்த விவசாயியும் மருந்து தெளிக்கும் போது பயிரின் மேல் பகுதியின் முனை வைத்து தெளிக்கக்கூடாது. முனை பயிரின் உயரத்திற்கு கீழே இருக்க வேண்டும் மற்றும் முனையை நாற்பத்தி ஐந்து டிகிரி திசையில் பிடித்து தெளிக்க வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் நமக்கு தேவையான அளவு பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்தலாம். அந்த அளவை பயன்படுத்துவதன் மூலம் பலனை பெறுவோம். அவ்வாறு செய்யாமல் பல விவசாயிகள் நிறுவனங்கள் பரிந்துரைக்கும் அளவை விட இரண்டு மடங்கு தெளித்து வருகின்றன. இந்த வழியில் நீங்கள் அதை மேலே தெளிக்கவும் இன்னும் இரண்டு மூன்று முறை போட்டாலும் பலன் கிடைக்காது. நான் பேசும்போது பயிரின் உயரத்திலிருந்து கீழே முனையை பிடித்து இலையின் கீழ்ப்பகுதியில் இலையின் உள்ளே சாறு உறிஞ்சும் பூச்சிகள், பூச்சியால் ஏற்படும் பாக்டீரியா அல்லது ஷில்லேந்திரா அவற்றின் மீது விழும். உடனடியாக பூச்சிகள் அல்லது சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அவை கட்டுப்பாட்டிற்குள் வரும். எனவே ஒவ்வொரு விவசாயியும் எந்த திசையில் மருந்து தெளிக்க வேண்டும் என்பதனை கண்டறிந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளில் செய்யும் முதலீடை வீணாகாமல் நல்ல பலன்களை பெறுவர். நன்றி. அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸை பார்வையிட்ட விவசாய சகோதரர்களுக்கு நன்றி. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே உள்ள கருத்து பெட்டியில் எங்களுக்கு உங்களின் மேலான கருத்துக்களை அனுப்பவும். என்னால் முடிந்தவரை உங்களுக்கு பதிலளிக்க முயற்சிக்கிறேன். தற்போது பல விவசாயிகள் கேள்விகளை கேட்டு வருகின்றன. இவை அனைத்திற்கும் நான் தீர்வு காண்கிறேன். அந்த மக்களும் இதையெல்லாம் பயன்படுத்துகிறார்கள். இதில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். இப்போது வரை கரிம உரங்கள் மற்றும் உயிரி கட்டுப்படுத்திகளை எவ்வாறு தயாரிப்பது, இதையெல்லாம் எப்படி பயன்படுத்துவது என்பதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறோம். இது ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு அனைவருக்கும் பரவுகிறது. ஒவ்வொரு விவசாயியும் முறையாக விவசாயம் செய்தால் நல்ல மகசூல் கிடைக்கும். எனவே அனைத்து விவசாயிகள் உங்களுடன் இணைந்து இந்த பிரச்சனையை அனைத்து விவசாயிகளுக்கும் எடுத்து செல்வோம். அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸ் குழுவில் சேருங்கள். இது குறித்து ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் இந்த அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸ் பற்றிய செய்தி சென்றடைய வேண்டும் என்று நம்புகிறேன். நன்றி.